வச்சிருக்கிறேன். ஆத்தா ஆத்தா, என்னோட ஃபைல் பூரா போச்சு. என்னோட ஃபைல் எல்லாம் பார். டேய் ராஜா, என்ன ராஜா இப்படி பண்ணி வச்சிருக்க நீ? என்ன இப்படி ஃபைல் எல்லாம் எடுத்து இப்படி போட்டு வச்சிருக்கிற? நீ தானே? நீ தானே லைவ்ல இருக்கிற? எல்லாரும் ஹாய் சொல்லிடு, எல்லாரும் ஹாய் சொல்லிடு.
ஹாய் ஹாய் ஹாய்
ஹாய் அப்படி சொல்லு. ஹாய் இல்லை, இல்லை இரு, இது இதில் இருக்கு, இரு இரு. இப்போ ஹாய் சொல்லு.
ஹாய்.
இன்னும் ஒருத்தருமே வரலையே, இரு, வந்ததுக்கப்புறம் சொல்லு. யாரோ ஒருத்தர் லைக் போட்டிருக்காங்க. இந்த யாரோ ஒருத்தர் லைக் போட்டிருக்காங்க, இரு நான் கண்ணாடி போட்டுக்கிறேன்.
யார்?
சுமிதா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சுமதி விஜய் ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லிடு.
பாய்.
ஹாய், வணக்கம்.
என் பேர் ராஜா.
நான் யாருன்னு சொல்லிடு.
நீங்க யாரு?
நாங்க யாரு, நான் யாருன்னு சொல்லிடு.
ஆதர்சித்தர். நீங்க யாரு? உங்க பேர் என்ன?
நீங்க யாரு அப்படி சுமதி.
சுமதி.
ஹாய் சிஸ்டர் சொல்லு.
ஹாய் சிஸ்டர்.
நீ என்னோட யாருன்னு சொல்லி, டார்லிங் சொல்லிடு.
நான் யாரு? உங்க டாலி.
டார்லிங். பொங்கல் பார்க்கலாம் வாங்க, பைரவ குடி பொங்கலை பார்க்கலாம்.
பைரவ பார்க்கலாம்.
பைரவ குடி பொங்கலை பார்க்கலாம் வாங்க.
வாங்க இல்ல
வாங்க வாங்க வாங்க. ஹாய் சிஸ்டர் வாங்க, வணக்கம். ஏய் சின்னோண்ட கருவாச்சி, ஏய் ரோஸ்மேரி வா. இந்த ரோஸ்மேரி பண்ற அலும்பு அலும்புதா போய் உள்ள நுழைஞ்சுக்கிட்டு.
எப்பா ஹாய்.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹலோ.
சட்டி தூக்கிட்டு அளவு அளவு அம்மா என்ன சொல்றான்? ஹாய், நீங்க யாரு, நீங்க யாரு அப்படிங்கிறான்.
ஓ,
நுர கட்டிடுச்சு சிஸ்டர்.
இது ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்த ஸ்டெப் உழுகிறத எடுத்துக்கோங்க. ஸ்டெப் அண்ட் பை ஸ்டெப், அவ்வளவுதான். நீ
ஏய் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கடா, பொங்கல் வைக்கிற வரைக்கும்.
எந்த பக்கம் எது? வடக்கு எந்த பக்கம்?
இதை கலக்குமா
இது கிழக்கா?
இதுதான் கிழக்கு. ஆமா,
வந்தோன்னே கேட்டேன்.
இது மேற்கையா?
இது மேற்கு, இது வடக்கு, இது
வடக்கே அதான் வடக்கா? இது
இது தெற்கு. நம்மளுக்கு எந்த குறையும் இல்லை, சூப்பரா விழுது, கவலைப்படாது.
ஓகே.
முருகன் துணை இருக்கிறார், சுப்பனும் அப்பனும் இருக்கிறார்.
போன எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்த முன்னை எண்ணிக்கொள்ளடா.
இப்ப பிறந்தவன் சென்னிக்கொள்ளடா,
பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான்
ரெண்டு போனால் என்ன பாதை ஆனால் என்ன
தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடாடு, ஊத காத்து வீச
சும்மா இல்லடா. ஊதக்காத்து வீச உடம்புக்குள்ள குச குப்பை கூலம் பத்த வச்சு காயலா.
பத்து ஊழம் பத்த வச்சு
தை பிறக்க நாளையில பிறந்துருச்சு தைய.
நாளையில பிறந்த 3 நாள்
விடியும் நல்ல வேலை பொங்க பானை வெல்லம்
பல்பன வெள்ளம் போல காயலா. அவெல்லாம் பச்சரிசி வெட்டி வச்ச
அச்சு வெல்லம்
பச்சை பச்சை கரும்பு அத்தனையும் முத்திக்கிற நாள் தான்.
செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள் தான்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பாப்பாவும் தம்பி வந்துரும். அப்படியா
இங்க காட்டுங்க.
நீ வந்துரும், சர்ன்னு விழுந்துரும்.
சிஸ்டர்.
அப்படியே மேல எடுங்க
எஸ் எஸ்
அமைதி அமைதியோ அமைதி.
கரும்பு.
எஸ்மா, சொல்லுமா, சொல்லு.
எப்படி
சிஸ்டர், எனக்கு மண்ணு வேணும்.
டேய்
என்ன வேணும்?
மண்ணு.
மண்ணெல்லாம் போடக்கூடாது ராஜா.
ஐயோ பொங்கலுக்கு நெய் போட்டு வணக்கறக்கு முந்திரி திராட்சை.
நான் என்ன ஹெல்ப் பண்ணிட்டேன்?
வணக்கம், வாங்க இந்து, வாங்க. Happy Pongal, happy Pongal. Thank you so much, thank you, thank you, same to you. Happy பொங்கலெல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு வந்து என்ன பொங்கல் சிசே?
இன்னைக்கு உழவர் திருநாள்,
பைரவர் பொங்கல்.
இன்னைக்கு நம்ம ஏரியால கோயம்புத்தூர்ல பூ பொங்கல்,
உழவர் திருநாள், பூப்பொங்கல்.
இது
அதுதான்
பூ பொங்கல்.
நட்பு பொங்கல்மா.
இது நட்பு பொங்கல், பைரவ பொங்கல், நட்பு பொங்கல், பைரவ பொங்கல்.
இது பைரவ பொங்கல்மா.
நான் அங்க பாருங்க, அங்க சிஸ்டர் ஓடியாங்க ஓடியாங்க.
ஏ ஹே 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 ஏ இங்க பாருமா சிஸ்டர், வாங்க வாங்க, இங்க பாருங்க, இது எடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
சிஸ்டர் சிஸ்டர் பொங்க போகுது.
இல்லை வரட்டு சிசு, நான் இது வைக்கவே மாட்டேன், எனக்கு ரொம்ப பயம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஏ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல். ஏ வடக்கு பக்கம் வந்தது.
முருகா முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா
பொங்கல்,
பொங்கல் பொங்கலோ பொங்கல்
சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
ஏ கொலவை போடுங்க, கொலவை.
ஏய் நல்லா
சிரிப்பாங்க. என்ன சிஸ் அதுக்குள்ள பங்கிருச்சு?
நல்லா விழுந்துருச்சு. போடு, ஒரு தடவை சுத்தி சுத்தி ஒரு தடவை போட்டு ரெண்டு தடவை போடு, ஒரு தடவை
எப்படி சுத்தி போடணும்?
அப்படி சுத்தி போடுங்க.
போட்டு ரெண்டு தடவை போடு.
நிறைய அள்ளி போடுங்க.
முருகா சரணம், முருகா சரணம்.
தம்பி போட சொல்லு,
ராஜா அரிசி
தங்கம் இங்க வா சாமி,
சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு
போடுவியா ராஜா
ராஜா இங்க வாடி தங்கம்,
அவனுக்கு.
பொங்கலுக்கு?
ராஜா இங்க வா.
எனக்கு பொங்கல் பிடிக்குமா?
அடா அதுக்குள்ள போடு.
சரி பிரியாணியா சாப்பிடலாமா பொங்கலுக்கு? முதல் இதை பார்த்துட்டு அப்புறமா பிரியாணி சாப்பிடலாம். இங்க வா, இங்க வா, இங்க வா.
ம் போடு. அரிசி அதுல போடு.
அரிசி அள்ளு.
ம் போடு.
இப்படிதான் போடுவாங்களா? ஆமா, ஒரு போடுது.
பயம்
சிஸ்டர் அரிசி போடுறேன் சிஸ்டர்,
ஃபுல்லா போட்டுடலாங்க.
பிடிச்சுக்கோங்க, நீ தண்ணி கொஞ்சம் எடுத்துடலாம்.
போடுங்க சிஸ்டர்.
தண்ணி எடுத்துட்டாங்க அவங்க.
சூப்பரா இருந்தது. எனக்கு கிழக்கதாம்மா என்னைக்குமே ராசி முருகரோடதுதான்.
நான் வைக்கவே மாட்டேன், எனக்கு இந்த பொங்கலை எனக்கு பயமா இருக்கு. ஒரு சிலது அப்படியே ஒரு மாதிரி இருக்குமா, நமக்கு மனசு கஷ்டமா இருக்கு அடுத்த வருஷம் வரைக்கும்.
ஒண்ணும் கிடையாது, செம. அடுத்த வருஷம் வரைக்கும் கவலைப்படாத அடித்தா.
ஃபுல்லாமே நிறைஞ்சு பொங்கிடுச்சு சிஸ்டர்.
சூப்பரா கிழக்கும்னு அதுவும் இதை விட என்ன, எனக்கெல்லாம் இதோட சாஞ்சிரம் தெரியும்.
சிஸ்டர் அந்த தண்ணி கூட வலிச்சிருங்களேன் கீழே, பச்சை தண்ணியை.
எதுமா இரு இரு
அரிசி வேகணும் இல்லைங்க.
சிஸ்டர் வேகமான் சிஸ்டர் இங்கேயே வடிங்க.
தங்கா, இரு வடி, கையில வடிச்சு இந்த வடி
கொண்டாங்க சிஸ்டர், இதை பிடிச்சிக்கோங்க, இந்தாங்க
போடு போடுங்க.
அப்படியே கொட்டிடலாம்.
சிஸ்டர். வேகமான்னு பார்த்துக்கோங்க
அதுதான் போடலாம் போடலாம். வீரங்க வளைஞ்சு ஒழுகட்டும் நிறைஞ்சு. அது கிழக்கதான் நீலவேணிக்கு இன்னைக்கு வரைக்கும் தப்பிச்செல்லாம் இல்ல, தெய்வமே நம்மளுக்கு துணை.
நீ சித்தர் இந்தாங்க பூ.
ஓ போட்டுருமா. திக்கத்தவனுக்கு திசையெல்லாம் தெய்வம்.
இயற்கை சூழ்நிலையில் எப்படி பொங்க வைக்கிறேன்னு பார்த்தீங்களா எல்லாரும்?
எங்க போடுறது?
சிஸ்டர். கிண்டுங்க சிஸ்டர், கிண்டுங்க.
ம்
அரிசி எவ்வளோ இருக்கு?
எங்க போடுறது?
என்ன போடலாமா, போடு. அரப்பானம் கூட வரல.
இல்லை சிஸ்டர், வெந்தா நல்லா குழம்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
பூ விட்டு போய்
போடுமா, பாதி எடுத்து போசியில எடுத்து அங்க வச்சா போது, அவ்வளவுதான் விடு.
ஆ சரி, இந்தாங்க, இதில் வேணால் போட்டுக்கோங்க.
நிறைஞ்சு போது விடு, அவ்வளவுதான். சரி, மண்டபம்லாம் இதையெல்லாம் தயார் பண்ணி கிட்ட கொண்டு வந்து வச்சிருங்க, அவ்வளவுதான்.
இந்தாங்க தண்ணி மூடி வச்சுக்கோங்க.
ஆனா ஜெகசாண்டிக்க வந்துருச்சுமா. ஓ செமையா வந்து அதை திருப்பி பாரு எப்படி விழுகுதுன்னு.
சர்க்கரை தட்டியாச்சு. அப்புறம் என்ன முந்திரி?
எட்டுறதுங்களா சக்கரை?
இல்லை இல்லை, நல்லா வேகட்டுங்க.
கடைசியா தான் நெய்யை ஊத்தி பரட்டி எடுக்கணும்டா.
ம்,
முதலே ஊத்துனோம்னா வண்டி போயிடும்.
முன்ன பின்ன வச்சிருந்தா தானமா தெரியும்.
வேகவே வேகாது ஃபஸ்ட்டு.
நாங்கெல்லாம் அதுல எக்ஸ்பர்ட்.
பக்கத்து வீட்டில் கொடுத்தா வாங்கி சாப்பிட்டுக்குவோம், அவ்வளோதான்.
பக்கத்து வீட்டில்
நமக்கு என்ன வருமோ அதைத்தானே செய்ய முடியும், அவ்வளோதான்.
கொடுத்தா பாருங்க. எலிசபெத் டெய்லர், இவங்க தான் ஒரே பிஸ்
ஒரே பிஸி, லண்டன் ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
எலிசபெத் டெய்லர். ஆறா இவர் தான் சொல்லுவார் குணா, எலிசபெத் டெய்லர் எங்கக்கா காண குணாவை.
அவர் வந்திருக்காருங்களா குணா? குணா பிஸியாக இருப்பார் நினைக்கிறேன்.
இல்லை நம்ம சொல்லலை, இல்லை நம்ம லைவ் வர்றதே தெரியாது யாருக்கும். திடீர்னு வந்தோமா.
அந்த பொங்கல் உளுந்ததை மட்டும் பாருமா. எனக்கு அனுப்பி, ஓ நீ தான் இதுல போடுவீல்ல, நான் அதுல இருந்து எடுத்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு போட்டுருவேன். நீங்க போடுறத போட்டு விடுங்க, என் குரூப்புக்கு போடணும்.
போட்டுப்போம் போட்டுப்போம்,
Okay sis, okay okay.
போடுங்க போடுங்க. ஏ அப்படி போடு போடு போடு,
போடு போடு
ஆ
அப்படி போடு தன்னாலே, இப்படி போடு போடு போடு.
போடு தன்னால எனக்கும் வந்தாலே
ஆ இழுத்து போடு.
ராஜா என்ன பண்ணிட்டு இருக்கிற?
பூரா சிஸ்டருக்கா கொடுக்கணும்.
ஜெகஜாண்டிக்குமா பொங்கல். அடுத்த வருஷம் வரைக்கும் கவலை இல்லை. நானே உண்மையா தெய்வத்தை நினைச்சேன், தெய்வமே எந்த குத்தமும் இல்லாம.
பூக்கா சிஸ்டர் பண்ணிக்கிட்டேன். மாலை கட்ட பாக்க மாலை கட்டியாசா
மேலே கட்டிஷ், மாலை கட்டியாச்சு.
காட்டுங்க. என்ன ஆசை
கடைசியா முந்திரியும் நெய்யெல்லாம் ஊத்தும் போது ஒரு தடவை எடுத்துக்கோங்க.
அந்த வீடியோ போட்டோ எடுத்துக்கலாம் சிஸ், வேகட்டும்.
இது சீக்கிரம் வந்துருமா, அவ்வளவுதான். விழுந்து சுத்தண்ணில விழுந்தாலும்
பாப்பா தம்பியெல்லாம் காணோம்,
அவன் நான் அப்புறம் திட்டுறேன்னா சும்மாவா சிஸ் திட்டுறேன்?
நான் போயிட்டு நீ என்னன்னு தெரியல.
சிஸ்டர் டாப்
தூங்கிட்டாங்களோ இல்லை ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்களோ? பாப்பாவுக்கு வீட்டில் வேலை இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு தான் நான் திட்டுவேன். ஆமாம் ஆமாம், வேலை நிறைய வேலை இருக்குது.
அவ சும்மாவே வீடு சுத்தமாக வச்சுக்குவா. அப்படி எப்போ வேலை செஞ்சுட்டு தான் இருப்பா அப்படின்னு.
ஆனசு பூரா
ஏ இந்த பக்கம் வா ராஜா, இந்த பக்கம் வா.
ஆனசு
என்ன சிஸ்ஸு? கொண்டா sis. Thank you thank you.
நிறைய பூ எடுத்துக்கு வந்துக்கிறேன்.
This is Pongal வாழ்த்துக்கள்.
சரி உன்னை அதுக்குள்ள இலை வச்சு Pillaiyar மஞ்சள்ல தொடவி பிள்ளையார் பிடிச்ச அரும்பல் வச்சு தேங்காய்க்கு பொட்டு போட்டு அங்க ரெடி பண்ணுமா.
Thank you Kumar, thank you. ஆ நான் சிஸ்ஸை எடுத்துகிட்டு வாங்க, நம்ம பண்ணுறேன்.
ரெடி பண்ணி அதை ஒரு போட்டோ எடுங்க. அதை எடுங்க. இங்க நெய் முந்திரி எல்லாம் இங்க கொடுங்க.
இங்கே பாருங்க, ராஜா ஒரு பூ கொடுத்துருக்கான் எனக்கு. இங்கே பாரு, ராஜா பூ கொடுத்துருக்கான்.
நெய் முந்திரி எல்லாம் இங்க கொடுங்க. அரும்பல் மேல
ஆனந்தி சிஸ்டர் லவ் you. ஆமா
நான் முந்திரி எடுத்து வரேன். முந்திரி
இல்லை இரு இரு, வேகட்டும். நீல் சிஸ்டர் வேக வச்சுட்டு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம்.
என்ன
இரு, இப்போ நம்ம பிள்ளையார் பிடிக்கலாம்.
என்ன
பிள்ளையார் விநாயகர் பிடிக்கலாம்.
என்ன
தலைக்கு எந்த பக்கம்?
விநாயகர் பிடிக்கலாம். இப்படி வா
என்ன?
டே ஐயா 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 வந்துட்டு வந்துட்டு.
விநாயகர். சிஸ்டர் இந்த மஞ்சள் தூள் பாக்கெட் இங்கே இருக்குது, கொண்டா நான் பிடிக்கட்டுங்களா?
ம், இதையும் மிக்ஸ் பண்ணி பிடிக்கணுங்களா?
ஆமாம், அது நான் இதில் மட்டும்தான் பிடிப்பேன். ஆனால் நீலமணி சிஸ் என்ன வித்தியாசமாக சொல்கிறாங்க, எனக்கு தெரியல.
இல்லை இது கொஞ்சம் தனியாக இருக்குன்னு சொன்னேன், அதனால
ஆமாம், கொஞ்சம் இலை போட்டு.
இதுலேயே ஊற்றி இது பண்ணிக்கலாம்
இவ்வளோ பெரிய விநாயகர் வேணுமா சிஸ்டர்?
இல்லை, சின்னதாக பிடிச்ச சிஸ்டர், இதுவே போதுங்க சிஸ்டர். அது கெட்டி ஆயிடுச்சு கொஞ்சம், நோ ப்ராப்ளம். போதுங்களா? இங்கே பாருங்க.
ஆ போதும் சிஸ்டர்.
இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குங்களா?
இல்லை போதும், விநாயகர் சின்னதாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசாக இருந்தால் விநாயகர் நல்லா இருக்காது.
போதுங்களா சிஸ்டர்?
அனுசுத்தே நம்ம வெளியே போலாமா?
போதுமான்னு பாருங்க.
ஆ போதும் சிஸ்டர். சிஸ்டர் ராஜா அந்த அந்த தட்டு எடுக்கிறா சிஸ்டர்.
எதில் வைக்கிறதுங்க பிள்ளையாரு?
அந்த அந்த தட்டு
இந்தாங்க சுந்தர் எடுத்து வந்துக்கிறேன்.
இதுங்களா?
ஒண்டாடா, அந்த கப்பு விளையாடுறா.
ம்,
நீ பண்ற அலும்பே அலும்பு.
எதுக்கு கப்புலாம்?
வைக்கிட்டீங்களா?
போடுங்க சிஸ்டர்.
ஓகேவா?
இல்லை இதுலேயே மஞ்சத்தூள் வேண்டாமா?
வேணுமான்னு பாருங்க. நீங்கள் வேணா போட்டுக்கலாம். போதுமில்ல பிள்ளையாரு?
இந்தாங்க கப்புடா.
கப்பை எடுத்து வைத்தாங்க.
அதே மிக்ஸ் பண்ணணும்.
ஓ,
கப்பு வேண்டாம்
ராஜா கம்மனி. இந்த சாணி வேண்டாங்களா?
வேண்டாம் சிஸ்டர், போதும்.
Okay, no problem.
இது என்னது? கப்பு எடுத்து வைக்கணுமா? அனுசுத்தை கப்பு எடுத்து வைக்கணுமா? அனுசுத்தை கப்பு எடுத்து வைக்கணுமா?
எஸ், எது?
கப்பு.
This is Pongal வாழ்த்துக்கள்.
அனுசுத்தை இந்தாங்க கப்.
என்னம்மா கப்பு வேண்டாம் தங்கம்.
கப்பு நீங்க தான் சொன்னீங்க.
கப்புக்கு இவங்க வேலையே இல்லை நான் சொன்னேன்.
என்ன?
இது வந்து விநாயகர் பிள்ளையார் பிடிச்சி பொட்டு வச்சு
ம் ம் அது என்னது?
எடு என்னடு மஞ்சத்தூள் டர்மரிக் பவுடர், அது ரெண்டுமே அதுதான்.
இது அப்ப அது
நீ ஒரு ஹெல்ப் பண்ணுறியா எனக்கு?
எடுத்து வந்தது.
அந்த அந்த ஒரு இலை கொஞ்சம் தண்ணி கொடு, கொஞ்சம் தண்ணி.
தண்ணி வேணுங்களா?
ஆமாம் சிஸ்டர்,
நான் என்னதான் எனக்கு சொன்னாங்க?
தண்ணி எதுலைங்க சிஸ்டர்? இதுலையே போட்டல.
எடுங்க சிஸ்டர்.
என்னதான் சொன்னாங்கம்மா?
ரொம்ப கெட்டியாச்சு.
நீ ஒன்னதான் சொன்னாங்கன்னா வேணாம் சிஸ்டர், போதும்.
என்ன கொஞ்சம் சாணி கொடுத்துங்களா?
மஞ்சள் கொஞ்சம்
வேற
கொஞ்சமா போதும். வரக்கூடியவே பிடிச்சிருந்தா போதுமேம்மா.
வேற வேற
3 புடவை அருகம்புல் கிள்ளி கொடுக்குறாங்க.
இல்லை சிஸ்டர்.
வச்சு அதுக்கு திண்ணீர் வச்சு பொட்டை வைங்க.
இந்த பூ வேண்டாமா?
ஓ அது உதிரி பூ இருந்தாலும் வச்சு விடுங்க.
இது
அம்மா போஸ்ட் வந்துருக்குங்க.
சிஸ்டர் ஒரே ஒரு பூ, ஒரே ஒரு அரளிப்பூ, ஒத்த பூ.
நான் மாலை கத்துறேன்.
சார்.
இங்க பாருங்க, இது 3 தலையில வைக்கிறீங்க.
ஆ சரிங்க சிஸ்டர்.
ஆமா, மறந்துடாதீங்க.
ஆ ஓகே சிஸ்டர்.
இங்க நானும் பூ
குங்குமம் தான் அங்கே
குங்குமம் வச்சு
கமலிரு.
சிஸ்டர், குங்குமம் அங்கே இருக்குது சிஸ்டர்.
உங்க மண்ணு உங்க பந்து இட்டுவாமா? உங்க பந்து
குமுதம் இல்லையா சிஸ்டர்?
திண்ணீர் வைமா, திண்ணீர் வச்சு குங்குமம் வைமா.
குங்குமம் மட்டும்தாங்களா?
ஏன்னா சந்தனம் இருக்குது, அதே மஞ்சள் ஈஸ்வரனோட அப்பனோடது சுப்பனுக்கும்
அனஸ்
குங்குமம் இருக்குது, குமுதம் இல்லையா?
இருக்கும் பாருங்க.
கல்கண்டு அதெல்லாம் இல்லை.
என்னங்க ஒண்ணு
கல்கி குமுதம்.
நீ வச்சுக்கணும்.
அமைதியாரு.
என்ன பண்ணுறாங்க? இது என்னம்மா?
அதுதான் பிள்ளையாரு. முன்ன பின்ன பார்த்ததில்ல?
இது இது என்ன
விநாயகர்டா.
விநாயகர்
பிரியாணி இப்படியா கூட
பிரியாணி எப்படி இருக்கு?
பிரியாணி தான்டா. விநாயகர்னா பிரியாணியா? பிரியாணிலே இரு.
இப்படியா?
இப்படியா போறா?
அப்படிதான் இது இருப்பது.
காலடா உங்களுக்கு படுதல்ல.
இப்படிதான் இருப்பது விநாயகர்.
தள்ளி உட்காரு.
இது விநாயகர் இப்படிதான் இருப்பார்.
ஓகே, எடுத்துக்கிட்டுங்களா?
ஆ சிசே.
வந்தாச்சு. மண்டபெல்லாம் இது நெய்.
இது
தண்ணி சொன்ன பாரு, கடகடன்னு ஆகி போயிடணும் அந்த
இருங்க, எட்டு வரேன்.
இன்னும் வேணுமா?
தண்ணி.
இன்னும்
எட்டு வரட்டுங்களா?
அவ்வளோதான். தலைவாழை இலைய வச்சு தண்ணி தெளிச்சுட்டு நிற சொம்பு தண்ணி ஃபர்ஸ்ட் பிள்ளையார் வெத்தலை வாக்குல வச்சு போட்டு
முடிச்சுட்டேன்.
ம்.
நிற சொம்பு தண்ணி வைங்க. மற்றதெல்லாம் தேங்காய்க்கு போட்டு போடுங்க. அதெல்லாம் எடுத்து அங்கே வைங்க. வெத்தலை வாக்கு எல்லாத்தையும் பூவு.
இப்போ தேங்காய் இருந்தால் கேமரா விழுந்துடும்.
ஆமாம், இதெல்லாம் எடுத்து.
சிசே எடுத்துக்கோங்க.
இந்த பூவை மட்டும் தனியாக வைக்கிறீங்களா?
ஆமாம், எல்லாமே அங்கே வச்சுருமா. எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் எடுத்துட்டு இது ஒரு குப்பைகளெல்லாம் க்ளீன் பண்ணு.
சிசே இது ஒரு வெத்தலையில இந்த விநாயகரை எடுத்து வரீங்க.
விநாயகர் வைக்கணும்.
விநாயகரை இருங்க சிஸ்டர்.
ரெண்டு வெத்தலை இந்த பக்க பக்கம் வச்சு
மாலக்கத்தியம்மா இது அடிச்சுது.
விநாயகரை வெத்தலையில வைங்க. ஏ தேங்காய் உடச்சிடாத. நீலமணி சிஸ்டர் அடிக்கும் பண்ணி.
இருடி தங்கம், நம்ம
நீலமணி சிஸ்டர் அடிக்க மாட்டாங்க நினைச்சியா?
எண்ணெய் வச்சு பயப்படுத்துது அனிதா.
நான் அடிக்குவேன்.
இந்த தங்கம் சில்லற என்னைக்கு குறைவு
என்ன
1.25 ரூபாயா?
இல்லாம இருக்கட்டும். இந்தா ஒரு ரூபா தான் என்னைக்குமே பிள்ளையா இருக்கு.
எல்லாமே இன்னைக்கு பொங்கல் ஸ்பான்சர் நீலமணி சிஸ்டர் தான். நான் 10 பைசா செலவு பண்ணல.
இந்தா இந்தா ஒரு ரூபா சூப்பர். என்னைக்கு இதுதான் உண்மை.
நீலமணி சிஸ்டர் எல்லாம் பண்றாங்க.
தண்ணி கொஞ்சம் வேற சொம்பு தண்ணி வச்சு துளசி கொஞ்சம் போட்டுரு.
இந்த இடத்துல பாக்கு சொன்னல, ஒரு காசு கொடுங்க.
ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு, அதுல பிள்ளையார போடலாம்.
எல்லாம் அவங்களே பண்றாங்க. நம்மளுக்கு உடம்புக்கு முடியல.
அரைச்சிட்டு உடனே பண்ணடா.
என்னடா பேசுற? இந்த இதுக்கு மஞ்சள் தரணுமா சிஸ் தேங்காய்க்கு?
ஆமாப்பா, மூணு மூணா போடு. ஆஹா, மஞ்சள் தட வேண்டாம், திண்ணீர் போட்டு போடும்ல.
ஆ எனக்கு தெரியாதே.
இப்படி போடுமா, இப்படி இதே போல இப்படி போடு.
ஆ ஆ ஆ
போட்டு போட்டு மூணு ஒரே பக்கம், ஒன்னே ஒண்ணு.
மூணா ரெண்டா? ஒன்றே ஒன்று.
ஒன்னே ஒண்ணு போட்டு போடு. எலுமிச்சம்பழத்தை ரெண்டு போட்டு விடு.
சிசு அதுக்கெல்லாம் திரி போடணும் சிசு.
ஆமா, திரி போடுங்க. எங்க முந்திரி திராட்சை இதெல்லாம் கட் பண்ணி கூட.
சிசு நல்ல பொங்கல் கொலக்கொலன்னு வேட்டு சிசு.
கொல கொலன்னு வந்துடும். கடைசியா நெய் ஊத்திக்கலாம்.
நெய் சிசே இது போடலை. ஏலக்காய்.
இப்போ எதை எடுத்துட்டு போகணும் கொடுங்க.
இந்த ஏலக்காய் இங்கே இருக்கு சிசே.
அதுக்கு போட்டிங்களா? போட்டு போட்டிங்களா?
இது திண்ணீர் கொடுங்க, அங்கே தான் இருக்குது கலக்கி வச்சிருந்த திண்ணீர்.
பண்ணியாச்சு. வீட்டு தான்.
இவன் எங்கே சிசே போய் சாப்பாடு வாங்கிட்டு வர கூட காணோம். லைவ் கட் பண்ணிட்டு வந்துட்டா.
ஓகே,
யாருமே காணோம் சிசு.
இல்லை பார்த்து வந்துச்சு. துணி ஏதாவது இருக்குங்களா?
பரவாயில்ல விடுங்க, தொடச்சிக்கலாம். இப்போ என்ன பெரியது.
இன்னும் கொஞ்சம் விபூதி போட்டுங்களா?
ம் இல்லை
என்ன நானே சிஸ்டர்
அமைதியாக இருடா.
சிசு குங்குமம்.
அங்கே இருக்கு.
ஆ ஓகே சிசு, போதும் சிசு. நான் மஞ்சள் தடவுவேன். லைவை கட் பண்ணிட்டேன் சிசு.
ஆ, கட் பண்ணிடுங்க. யாராவது பார்க்குறாங்கன்னா போடுங்க.
இல்லை ஒன்று யாருமே காணோம். ஒரு 10 பேர் தான் இருக்கிறாங்க லைவில். நம்ம சொல்லவே இல்லையே லைவில் வரேன்னு.
குங்குமம் கூடா கூடா.
கொஞ்ச நேரம் கழிச்சு போய்க்கலாமா?
நான் வச்சுக்கிறேன்.
சாப்பிட்றப்போ அப்போ போய்க்கலாம்.
ம்.
நாங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு வரோம், ஓகேங்களா?
ஓகேங்க, டாடா, பை பை.
டாடா சரி.
தொங்க போதும்.
தூங்க போகிறோம், தூங்க
இதை எடுத்து விட்டாமா?
தங்க ஏலக்காய் அது
போகிறோம்
ஏற்காய் நான்
சிஸ்டர்.
அளவா எடுத்து போடு.
கொடுக்குறேன்.
அங்கே தான் இருக்குது பாருங்க ஏலக்காய்.
அங்கே தட்டு தட்டி கொடுப்பாங்க.
ஏலக்காய் ஆமா.
ஏற்காய் உங்களுக்கு.